ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். நான் அதுக்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சட்டி சூடாயிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்தாச்சு. நான் இந்த மாதிரி 4 தக்காளி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளியை அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. அடுத்து சிக்கன் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அடுத்து அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். தக்காளி இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கிரேவி நிறையா கிடைக்கும், திக்காகவும் இருக்கும். இந்த அளவு கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா இந்த கிரேவியில் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி கொத்தமல்லி புதினாவை கிரேவியில் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குவோம். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்குவோம்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கறி சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து நாங்கள் இந்த மாதிரி தூளாக வச்சுருக்கோம். சின்னதாக ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றாமல் கறியை நம்ம இப்படியே வேக வைப்போம். இப்படி வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா கறியோட மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். கறி வேகட்டும். பாருங்கள், அடுப்பை சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிரேவி கொதிச்சு வருது. அடி பிடிச்சிடாமல் இருக்க இடையில ஒரு தடவை கிண்டி விட்டுக்குவோம்.
அவ்வளோதான், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் பாருங்கள்.